அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. என்னோடய சேனல் எதுவும் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வருங்க. இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா அன்னூர்லேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டருங்க. அன்னூர் சத்தி ரோட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் வருங்க. ஒரு ஏக்கர் அறுபது சென்ட்டுங்க. தென்னந்தோப்பு. இதில் ஒரு தொண்ணூறு மரம் இருக்குதுங்க. கிணறு சர்வீஸ் இருக்குதுங்க. ஒரு வீடு ஒன்று இருக்குதுங்க. ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு. இதுவும் கார் செட்டு. அன்னூருக்கு பக்கத்தில் வந்துருங்க. என்னுடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா மொத்தமாக ரெண்டு கோடி ரூபா கேட்குறாங்க. ஒரு ஏக்கர் அறுபது சென்ட்டுங்க. தொண்ணூறு தென்னை மரம் இருக்குதுங்க இதில். அன்னூர் சத்தி ரோட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் வருங்க. புளியம்பட்டிக்கு பத்து கிலோமீட்டர் வருங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் தொண்ணூறு எண்பது எழுபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.